ஆ திருவேற்காடு காவல் நிலையத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க.
ம் ம்
விசாரணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒய்ஃப் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு அந்த பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து ஓ- ஓட்டிட்டு வந்திருக்காங்க.
குடும்ப ரீதியான சண்டை.
இது ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடந்த பிரச்சனை வந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே நடந்த பிரச்சனையை அதில் கோவப்பட்டுக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து வண்டி ஓட்டுறது வந்து முதல்ல தப்பு.
ஆமாம் ஆமாம்
அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்து இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டிட்டு இத்தனை பேர் மேலே ஏற்றிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அத்தனை பேர் மே அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்க. ரெண்டு பேர் வந்து இதில் இறந்தே போயிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க. ம் ம்
ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய குற்றம். தான் வந்து செய்கிறது வந்து தப்பா சரியான்னு தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்ன எந்த எதை எந்த விதத்தில் வந்து ஓடிட்டு இருக்கும்?
இப்போ ஒரு நபரால ஒருவருடைய உயிர் வந்து பிரிகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.